بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على إمام المتقين وسيد الأولين والآخرين وحبيب رب العالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. فقد قال رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم: كل عمل ابن آدم يضاعف، الحسنة عشر أمثالها إلى سبعمائة ضعف. قال الله عز وجل: إلا الصوم فإنه لي وأنا أجزي به، يدع شهوته وطعامه من أجلي. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك مولانا لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் பெயர் நாமம் கொண்டு ஆரம்பித்தவனாக, அல்லாஹுவை புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, புனித ரமதானுடைய ஆரம்ப நாளிலே அல்லாஹுடைய கிருபையினால் தொடர்ச்சியாக லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்லக்கூடிய இந்த கிதாபை உங்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்துவதற்காக, அதிலிருந்து சில பாடங்களை கற்பிப்பதற்காக முயற்சிக்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்லக்கூடிய இந்த கிரந்தம், இதை அஷேக் அஸ்ஸயீத் துக்தூர் வசீம் சஅதுத்தீன் அல் ஹப்பால் ஹஃபிதஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட ஒரு அருமையான கிதாபு. நோன்பு சம்பந்தமாக நோன்புடைய தாத்பரியங்கள், அதே போன்று நோன்புடைய அகமியங்கள், அதே போன்று நோன்பிலே தவிர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயங்கள், பெரும் பாவங்கள், இவைகளை எல்லாம் தொகுத்து எழுதியிருக்கிறார்கள். இந்த கிரந்தத்தை நாங்கள் படிப்பதின் மூலமாக, விளங்கப்படுத்துவதன் மூலமாக நிறைய எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரலாம். எங்களுடைய நோன்பு உயிரோட்டமுள்ள நோன்பாக இந்த புனிதமான ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம் எங்களை ஸ்ரீதேவி தத்துவம் படுத்திய ஒரு மாதமாக ஆகுவதற்கு இந்த பாடங்கள் எங்களுக்கு வழிவகுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் அல்லாஹின் மீது நாங்கள் தவக்குள் வைத்தவர்களாக இதை நடாத்துவதற்கு ஆயத்தமாகி இருக்கின்றோம். அல்லாஹுடைய கிருபையினால் ஒவ்வொரு ரமதானுடைய ஒவ்வொரு நாளும் குறைந்தது பதினைந்து நிமிடங்களாக இந்த பாடங்கள் நடைபெறும். இதை கொண்டு அல்லாஹ் நம் அனைவருக்கும் பிரயோஜனம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக, இந்த லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரியாக போதும் என்ற வாசகத்தை சுமந்த இந்த கிரந்தம் நோன்புடைய தாத்பரியங்கள், நோக்கங்களை பற்றி எங்களுக்கு விளங்கப்படுத்தும். அதே போன்று பெரும் பாவங்கள், அல்லாஹுவால் நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று அல்லாஹுவால் விரும்பப்பட்ட பாவங்கள் எது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே இந்த கிதாபின் மூலமாக அறிய கிடைக்கிறோம். அதை தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான நற்குணங்கள், அஹ்லாக்குகளில் ஐம்பத்து ரெண்டு நற்குணங்களை இந்த கிரந்தத்திலே விவரித்திருக்கிறார்கள். அவைகளை நாங்கள் அறிவதன் மூலமாக அந்த குணங்களையும் எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று நோன்புடைய சட்டதிட்டங்கள், நோன்புடைய யதார்த்தமான ரகசியங்கள், அகமியங்களை பற்றி இந்த கிரந்தம் பேசிக் கொண்டிருக்கிறது. அதை உங்களுக்கு மத்தியிலே தமிழ் வடிவிலும் விளக்கத்தோடு முன்வைக்க முற்படுகிறேன். இதன் மூலமாக நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் எங்களுக்கு தருவான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வார்த்தையையும் குர்ஆனுடைய ஆயத்தையும் கொண்டு இந்த கிரந்தம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அதிலே முதலாவதாக அல்லாஹுடைய வார்த்தை சூரத்துல் பகராவுடைய நூற்று எண்பத்தி மூன்றாவது வசனம் கூறுகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, மூமின்களே, குத்திப அலைக்குமு சியாம், உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது விதியாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் விதியாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், இதன் மூலமாக நீங்கள் தக்குவாதாரிகளாக ஆக போதும், தக்குவாதாரிகளாக ஆகலாம் என்று குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வசனம் அதுதான் நோன்புடைய அடிப்படை வசனம். அதை வைத்துத்தான் ஏனைய சட்டத்திட்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு அமலி பினி ஆதம் யுதாஅஃப், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிச்சலங்களில் வந்தவர்களுடைய எல்லா நல்ல அமட்களும் யுதாஅஃபு, அதற்கு இரட்டிப்பான கூலிகள் வழங்கப்படுகிறது. அல் ஹசனத்து அஷரு அம்சாலிஹா, ஒரு நன்மைக்கு பத்து நன்மைகள் வழங்கப்படுகிறது. இலா சபமியத்தில் அஃபின், ஒவ்வொரு மனிதனுடைய நியத்தை பொறுத்து, இஹ்லாஸை பொறுத்து செய்யக்கூடிய அந்த நன்மை எழுபது, அதாவது பத்து முதல் எழுநூறு வரைக்கும் அதனுடைய இரட்டிப்பாக்கள் நடைபெறுகிறது. ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்தால் குறைந்தபட்சம் அதற்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். ஒரு நல்லமல் செய்தால் அவருடைய இஹ்லாஸை பொறுத்து, நியத்தை பொறுத்து, அதனுடைய தூய்மைத்தனத்தை பொறுத்து அந்த அமல் எழுநூறு வரைக்கும், எழுநூறு மடங்கு வரைக்கும் அது உயரும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, காலல்லாஹு அஸ்ஸவஜல், அல்லாஹு சொல்கிறான் என்ற அந்த வாசகத்தையும் இடுகிறார்கள்.
ஒரு மனிதனுக்கு ஒரு அமலுக்கு பத்து நன்மை எழுநூறு வரைக்கும் அது உயரப்போதும் என்றாலும் நோன்பை தவிர, அல்லாஹ் சொல்கிறான் இல்ல சோம், நோன்பை தவிர, ஃபைன்னஹு லீ, அது எனக்குரியது. அல்லாஹ் சொல்றான் வான அஜ்ஸி பிஹி, அதற்கு நான் தான் கூலி கொடுக்கிறேன். எல்லா அமட்களுக்கும் அல்லாஹ் தானே கூலி கொடுக்கிறான். அப்படி இருக்க நோன்பை பற்றி மட்டும் ஏன் அல்லாஹ் விசேஷமாக சொல்றான், அதற்கு நான் தான் கூலி கொடுக்கிறான் என்று அல்லாஹ் சொல்வதென்றால் அதற்குரிய கூலி அல்லாஹாக இருக்கிறான். நோன்புக்குரிய கூலி அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கிறான், அல்லாஹுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கிறது. உண்மையான நோன்பாக, யதார்த்தமான நோன்பாக நீங்கள் ஷஹ்ரு ரமதானிலே நோன்பு பிடித்தால் அல்லாஹ் உங்களுக்கு கூலியாக அமைகிறான் என்றால் அல்லாஹுடைய அன்பு உங்களுக்கு கிடைத்து விடுகிறது, அல்லாஹுடைய நேசம் கிடைத்து விடுகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறான். ஏன் தெரியுமா அதற்கு நான் கூலியாகிறேன் என்றால், யதஉ ஷஹ்வதஹு, அவருடைய இச்சையை அடக்குகிறான், ஆசையை அடக்குகிறான். வத்ஆமஹு, அவனுடைய சாப்பாடுகளை கூட அவன் அடக்கிக் கொள்கிறான். மின் அஜலி, எனக்காக வேண்டி. அல்லாஹ் சொல்றான் அவனுக்காக வேண்டி என்று. அதனால் தான் நோன்பிலே நியத்து வைக்கும் போதில் இல்லா அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நோன்பு வைக்கிறோம், நியத்து வைக்கிறோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று ஒரு அமல் செய்யப்படுகிறது என்றால் அல்லாஹ் அல்லாத வேற எந்த நோக்கமும் அதில் கலப்படக்கூடாது. நோன்பிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹுவால் ஹலாலாக்கப்பட்டிருந்த சாப்பாட்டை கூட நோன்பு காலத்திலே தடை செய்து கொள்கிறோம். எங்களுடைய இச்சைகளை தவிர்த்து கொள்கிறோம், ஆசைகளை தவிர்த்து கொள்கிறோம். இது அல்லாஹுக்காக வேண்டி அமையும் போது அல்லாஹ் அதற்கு கூலியாகிறான், அவன்தான் கூலி கொடுக்கிறான் என்ற அந்த தாத்பரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு உணர்த்துகிறார்கள். இதன்படி நோன்பு என்பது ஏனைய வணக்க வழிபாடுகளை விட வித்தியாசமானது. நோன்பு அதை நாங்கள் சரியான யதார்த்தமாக விளங்குவோமேயானால் நோன்பு என்பது ஏனைய அமட்களை போன்று ஒன்றை செய்வது அல்ல. ஏனைய அமட்கள் செய்வது சம்பந்தமான அமட்கள், செயல் ரீதியானது, ஒரு விடயத்தை செய்வது. ஆனால் நோன்பு என்பது செய்வது என்ற அடிப்படையை கொண்டதல்ல, மாறாக விடுவது என்ற அடிப்படையை கொண்டது. அமட்களை இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். செய்யக்கூடிய செயல் ரீதியான ஒன்று, அதே போன்று விடக்கூடியது. சில அமட்கள் விடுவதன் மூலமாக நன்மை. ஒரு மனிதன் ஒரு விபச்சார ஒரு சூழல்ல மாட்டிக்கொண்டான். இந்த நேரத்துல அவன் அந்த விபச்சாரத்தை விட்டு விட்டு வருவது என்பது ஜிஹாதுக்கு சமம் என்று ஹதீதுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அங்கே விடக்கூடியது என்று ஒரு அமல் இருக்குது, செய்யக்கூடியது தர்மம் செய்கிறோம், தொழுகை எங்களால் நடக்கக்கூடிய செயல். அதே போன்று ஹஜ்ஜாக இருந்தாலும் செயல், செய்கை சம்பந்தமானது. ஆனால் நோன்பு என்பது செய்கை சம்பந்தமானது அல்ல, மாறாக விடுதல் சம்பந்தமானது. அவருடைய ஆசையை விடுகிறான், அவருடைய சாப்பாட்டை விடுகிறான், புறம் பேசுவதை விடுகிறான், பொய் பேசுவதை விடுகிறான். இப்படி ஒரு விடயத்தை விட்டு விடுவது சம்பந்தமான அமல்களை சார்ந்ததுதான் நோன்பு. நோன்புக்கும் ஏனைய அமல்களுக்கும் உள்ள வித்தியாசம், யதார்த்தம் இதுதான் என்று அறிஞர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த லஅல்லக்கும் தத்தக்கூன் என்ற கிரந்தம் அந்த விஷயத்தை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த அடிப்படையில் நோன்பு என்ற அந்த யதார்த்தத்தை நாங்கள் விளங்க வேண்டும். நோன்பு செயல் ரீதியானது அல்ல, விடுதல் ரீதியானது. விடக்கூடிய விடயங்கள் விடுவது என்பது அது மிகப்பெரிய அமல். விடுவது என்பது மிகப்பெரிய அமல். ரமதானுடைய மாதத்துல ரமதானுடைய மாதம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாதை நாங்கள் விட வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எப்படி சாப்பாடை விடுவது, குடிபானங்களை விடுவது, ஆசைகளை விடுவது, பாவங்களை விடுவது, விட்டு அவைகளிலிருந்து தௌபா செய்யக்கூடிய மாதம்தான் ரமதானுடைய மாதம். இந்த நோன்பு அதைத்தான் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று கெட்ட குணங்களை விட்டு அதிலிருந்து மீளுவது, அதுவும் இந்த நோன்புடைய யதார்த்தத்தை சார்ந்தது. அதனால இந்த மாதம் மக்கள் குர்ஆனோடு வாழக்கூடிய, முஸ்லிம்கள் குர்ஆனோடு வாழக்கூடிய மாதம், அவருடைய கருத்துக்களை ஆய்வு செய்து விளங்கக்கூடிய மாதம், தன்னுடைய ஆத்மாவுடன் போராடி அல்லாஹ்வுக்காக வேண்டி நல்லமல் செய்யக்கூடிய மாதம். இந்த ரமதானுடைய மாதம் மூமின்களான முஸ்லிம்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதம். குறைகள், தவறுகள், தப்புகளை எல்லாம் கைவிட்டு ஒரு மனிதன் நல்ல நிலைக்கு மாறக்கூடிய மாதம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று அல்லாஹுடைய அஸ்மாக்கள், அவருடைய இஸ்முகளை, அவருடைய திருநாமங்களை ஒரு மனிதன் அறிந்து அல்லாஹுடைய குணங்களை கொண்டு தன்னுடைய குணங்களை ஆக்கிக் கொள்வது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை அறிந்து அந்த குணங்களை எங்களிலே எடுத்துக்கொள்வது. இபாதத்தை எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் ரெண்டு வகையாக அறிஞர்கள் பிரிக்கிறார்கள். ஒன்று, சில இபாதத்து தஹ்லியா, அதாவது அந்த அமலை நாங்கள் எங்களுக்கு ஆபரணமாக, எங்களை அலங்கரிக்கக்கூடியதாக போடுவது. இன்னொன்றிற்கு தஹ்லியா, எங்களிலிருந்து கலட்டுவது, சில விடயங்களை இல்லாமல் ஆக்குவது. அப்ப கெட்ட குணங்கள், கெட்ட நடத்தைகள், பாவமான செயற்கள், பெரும் பாவங்கள், இவைகளை கலட்டி நல்ல குணங்கள், நல்ல அகலாக்குகளை எங்களை சூழ் அப்படியே எங்களை சூழ வைத்துக் கொள்வது, எங்களுக்கு ஆபரணமாக இட்டுக் கொள்வது. இதன் மூலமாக ஒரு மனிதன் சீதேவித்தனத்தை அடைகிறான். இந்த நோன்பு எங்களுக்கு அதனுடைய முதல் பாகத்தை கற்றுத்தருகிறது. அதாவது ஒரு அமல் செய்வது லேசி, ஆனால் அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாததை விட்டு போடுவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தான் ரமதானுடைய மாதம் விடக்கூடிய ஒரு மனிதனை எது அவனுக்கு இருக்கக்கூடாதோ அவைகளை விட்டுவிடக்கூடிய பயிற்சியை கொடுக்கக்கூடிய மாதம் ரமதான். ஒரு மனிதன் ஒரு நலவை செய்வதை விட கெடுதியை தவிர்ந்து கொள்வதுதான் முற்படுத்தப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டங்களிலே சொல்லப்படக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த ரமதானுடைய மாதத்தை தௌபாவுக்காக, பெரும்பாவங்களிலிருந்து கலந்து கொள்வதற்காக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணங்களை எங்களுக்கு அணிகலன்களாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக நாங்கள் பிரயோஜனப்பட்டுக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நீயத்துகள் சாலிகான இஹ்லாசான நீயத்து. எப்படி அல்லாஹுவால் தடுக்கப்பட்டவைகளை நான் விடுகிறேன் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதன் நோன்பு பிடிக்கிறான், அவருடைய ஆசையை விடுகிறான், அவருடைய தீன் பண்டங்களை அவன் விடுகிறான், குடிபானங்களை விடுகிறான், மின் அஜிலி, எனக்காக வேண்டி என்று அல்லாஹ் சொல்றான். அதனால் நீயத்துகள், எங்களுடைய நோக்கங்கள் அல்லாஹுக்காக வேண்டி என்று தூய்மையாக அமைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக அமல் செய்வது என்பது அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பின் மூலமாக எதை சொல்கிறான் என்றால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க தக்குவாதாரிகளாக ஆக வேண்டும். ஒரு தக்குவாதாரியாக ஆனால் அல்லாஹ் வாக்கு கொடுத்த அந்த கூலி கிடைக்கும். நான் அவனுக்கு கூலி கொடுக்கிறேன், நானே அவனுக்கு கூலியாகிறேன், நானே அன்புக்குரியவனாக மாறுகிறேன், அவனை என்னுடைய அன்புக்குரியவனாக எடுத்துக்கொள்கிறேன், அவனை நான் பொருந்திக் கொள்கிறேன், அவனையும் அவனும் என்னை பொருந்திக் கொள்ளக்கூடியவனாக அவனை ஆக்குகிறேன் என்ற கருத்தெல்லாம் அந்த ஹதீதுக்கு இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதனால் ஒரு மனிதன் இந்த ரமதானுடைய மாதத்திலே விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த ரமதான்ல நான் செய்வதை விட என்னுடைய என்னிலே இருக்கக்கூடிய அல்லாஹு ரசூலுக்கு விருப்பமில்லாதை கலட்டுவதுதான் யதார்த்தம் என்பதை விளங்க வேண்டும். அப்படி கலட்டினால்தான் அடுத்த அமற்கள் எங்களுக்கு பிரயோஜனமானதாக மாறும். இங்குதான் அல்லாஹ் அந்த ரகசியத்தை வைத்திருக்கிறான். அதாவது நீங்க ஒரு அமலை செய்கிறீங்க, அதே நேரத்துல உங்கள நல்ல குணங்கள் இல்லை என்றால், கெட்ட குணங்களை சுமந்தவராக அமல் செஞ்சால் அமல் பிரயோஜனம் கொடுக்காது. அதனால் ரமதான் என்பது எங்களில் இருக்கக்கூடிய கெட்டவைகளை கலட்டி அகற்றுவதற்குரிய மாதம். ரமதானுடைய யதார்த்தத்தை சுஃபியாக்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ரமதான் ஒரு மனிதனுடைய நன்மை செய்ய வைக்கக்கூடிய அந்த நன்மைகளை பிரயோஜனமானதாக ஆக்குவது என்றால் அவனிலே இருக்கக்கூடிய கெடுதிகளை அகற்றுவது, பெரும் பாவங்களை அகற்றுவது, தப்பு தவறுகளை அகற்றுவது, கெட்ட குணங்களை அகற்றுவது. இந்த செயற்கள் இந்த ரமதானின் மூலமாக எங்களிலே கிடைக்கும் என்றால் நாங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமற்கள் கூட எங்களுக்கு பிரயோஜனமாக மாறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அடுத்த கிளாஸ் நாங்கள் அடுத்த பாடத்திலே சந்திக்கும் வரைக்கும் எங்களுக்கு கிருபை செய்து இதன் மூலமாக பிரயோஜனத்தை தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.